மனிதர்களிடத்துல ஒத்தாசைக்கு போய் நிற்கும் போது உலகம் வைக்கிற முதல் கேள்வி, ஏன் ஆண்டவர் இல்லையா, எனக்கு இது எப்படியாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்கும் போது அடுத்த கேள்வி, ஏன் அவருக்கு இது செய்ய முடியாதா? அதாவது நம்முடைய வாழ்க்கையில முதல்ல நம்முடைய மனசு செல்லதை விரும்பணும். அதுல ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் யாருக்கு முன்னாடியும் உங்களை நான் விட்டு கொடுத்துட கூடாது. ஆண்டவர், அப்படி ஒரு நிலைமை என் வாழ்க்கையில வந்துடவே கூடாது. என் நிமித்தம் ஆண்டவரே நீங்க தலை குனிய கூடாது. நான் யாருக்கு முன்னாடி. அதுலதான் ஆபிரகாம் ஸ்கோர் பண்ணது. சோதோமின் ராஜா தன் பொருட்களை எல்லாம் கொடுக்கும் போது ஆபிரகாம் இப்படி கை நீட்டுவான்னு பார்த்தா ஆபிரகாம் இப்படி கையை வைத்துட்டான். சொல்லிட்டு சொல்ற, சோதோமின் ராஜா என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினான் என்று சொல்லாதபடி என் லைஃப்ல அது மட்டும் எழுதப்படவே கூடாது. என் லைஃப்ல அது மட்டும் எழுதப்படவே கூடாது. நம்முடைய வாழ்க்கை திரும்பி பார்க்கும் போது அந்த இடத்துல கிரெடிட்டா யாருக்கு மட்டும் கொடுக்கணும், யார் மட்டும் இருக்கணும்னா கர்த்தர் மட்டும். எத்தனை பேர் இந்த காலை வேளையில ஆண்டவரே நாளைக்கு 4 பேர் வந்து நிக்க கூடாது, எங்களாலதான், நாங்க மட்டும் இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும், அப்படி ஒரு நிலைமை இருக்கக்கூடாதப்பா. நாளைக்கு நான் நின்னு 4 பேர் மத்தியில சொல்லக்கூடிய சிச்சுவேஷன் வந்தா நான் சொல்லுவேன், கர்த்தர் ஒருவரே என்னை வழி நடத்தினா, கர்த்தர் ஒருவரே.